ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அகமுடையார் சங்கம் சென்னை சார்பாக இன்று மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகை மடிப்பாக்கத்தில் சுமார் இருநூத்தி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் சிறிய அளவில் வழங்கப்பட்டு வந்தது. இந்த ஆண்டு கூடுதலாக இருநூத்தி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு, எங்களது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இவர்கள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இன்று வருகை புரிந்துள்ளார்கள். அவர்கள் வாழ்வில் மேலும் ஓங்கிட, வாழ்வில் சிறந்திட கல்வி ஒன்றே அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற எண்ணத்தில் எங்களது மூதாதையர்கள், எங்களுக்கு மூத்தோர்கள் நிறுவிய இந்த சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நிறுவப்பட்டது. அதன் முதல் கல்வி உதவி வழங்கி வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இந்த மண்டபத்தில் இருந்த வருமானத்தில் இருந்தும் மற்றும் எங்களது உறவினர்கள் மற்றும் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொடுத்த நன்கொடையும் சேர்த்தும் சுமார் பன்னிரண்டு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் இன்று இந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதே போல அடுத்த ஆண்டு இந்த எண்ணிக்கையை மீ பலப்படுத்தி ஒரு ஆயிரம் மாணவ மாணவிகளுக்கு அளிக்க வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளோம். அந்த திட்டத்திற்கு ஏதுவாக மாவட்ட வாரியாக எங்களது சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளை பலப்படுத்தி அவர்கள் மூலியமாக இந்த கல்வித்தொகை வழங்கப்பட உள்ளது. அதற்கு ஏதுவாக பணத்தையும் அதற்கு ஏதுவான தொகையையும் இந்த மண்டபத்தில் இருந்தும் மற்றும் நன்கொடைகளில் இருந்தும் பெற்று பல அத பல பல மற்ற அறக்கட்டளைகளின் கூட்டோடும் இதை செய்யலாம் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அதற்கு அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இன்று அழைப்பு விடுத்திருக்கிறோம். இன்று வந்திருக்கிறோம் வந்திருக்கும் மாணவ மாணவிகள் பல பேர் இந்த சிறு உதவியாக இருந்தாலும் அது அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று எண்ணுகிறார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு தேர்ச்சி முறை என்பது எங்களது சங்கத்தின் சார்பாக அப்படி எடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமாக தாய் தந்தையற்ற குழந்தைகளுக்கு முதல் ப்ரிஃபரன்ஸும், அதே போல அடித்தட்டு மக்களுக்கும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு தான் இந்த கல்வித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. அதனால இதில் மேற்கொண்ட ஆண்டுகளில் இவர்கள் மேலும் மேலும் இந்த கல்வி உதவி பெற்று கல்வியில் மேம்பட, வாழ்வில் மேம்பட எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். சுமார் ஒரு முப்பதுல இருந்து ஐம்பது பேர் வந்திருக்காங்க. அவர்கள் வந்து சிலர் வந்து டிரான்ஸ்போர்ட் காஸ்டே வந்துட்டு போறது ரெண்டு பேருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் ஆகுன்ற சிலர் வர முடியாத காரணத்தினால அவங்களுக்கு அவங்களோட இதெல்லாம் இன்னைக்கு நான் கணக்கில் எடுத்துக்கல. அவங்களுக்கு தனியாக அந்த இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்தி அவங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவு எடுத்திருக்கோம்.
ரோபோட்டிக்.
அது வந்து இப்ப படித்த நல்லா படித்த மெத்த படித்த குழந்தைகளுக்கு இந்த கல்வி உதவி அவங்களுக்கு மேல வளர்றதுக்கு உதவும். சுமாராக படித்த குழந்தைகளுக்கு, சுமாராக மதிப்பெண்கள் வாங்கின ப- குழந்தைகளுக்கு அவங்க மேம்படுறதுக்கு எங்களுக்கு சங்கத்துக்கு சொந்தமான ஒரு பத்து கிரவுண்ட் இடம் வந்து செங்குன்றத்துல இருக்கு, மறைமலை நகர் பக்கத்துல. அதுல வந்து ஒரு ரோபாட்டிக் சென்டர், ட்ரைனிங் சென்டரை நிறுவ நிறுவறதுக்காக நாங்க ஒரு ரெண்டு நிறுவனத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கோம். ஒண்ணு வந்து ரோபாட்டிக் சென்டர், ட்ரைனிங் சென்டர், இன்னொன்னு வந்து செமி கண்டக்டர்ஸ் ஃபிட் பண்ற அது ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட். இந்த ரெண்டு இன்ஸ்டிடியூட்ல எந்த இன்ஸ்டிடியூட் சரியா வரும்ன்றதை நாங்க முடிவு செஞ்சு அந்த ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் அங்க நிறுவி, அந்த ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் மூலியமாக சங்கத்துக்கு வருமானமும், எங்களது அஹ், சமுதாயத்தை சேர்ந்த அஹ், மாணவ மாணவிகள் அதில் இலவசமாக பயிலவும், அவர்கள் அதன் மூலியமாக நல்ல ஒரு வேலை வாய்ப்பு பெறுவதற்கும் ஏதுவாக இருக்கும் என்று எண்ணுகிறோம்.